Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்றைய பதிவில் ஆடி மாதத்தில் புதன்கிழமையில் வணங்க வேண்டிய முக்கிய அம்மன்கள் மீனாட்சி அம்மன், சரஸ்வதி தேவி இவர்களின் ஸ்லோகத்தினை இன்று காணப்போகிறோம். அதற்கு முன்பாக புதன்கிழமைகளில் வணங்க வேண்டிய முக்கிய தெய்வங்களான விநாயகர், புதன் பகவான், ஸ்ரீ கிருஷ்ணர் இவர்களின் சிறிய எளிய பஜனை ஸ்லோகத்தினையும், நரசிம்மருக்கு உகந்த சதுர்தசி திதி என்பதனால் அவரின் பஜனை ஸ்லோகத்தினையும் ஜெபிக்கப் போகிறோம். விநாயகர் பஜனை ஸ்லோகம். விநாயகா நீ வரம் தருவாய், வினைகள் நீக்கும் விக்னேஸ்வரா, மூஷிக வாகனா மோட்சம் தருவாய், முத்தின் ஒளி போல முத்தமிழ் காப்பாய். ஓம் கம் கணபதையே நமஹா. புதன் பகவான் பஜனை ஸ்லோகம். புதன் பகவா போதி நலன் தருவாய், புத்தி வளர செல்வம் காக்கவா, சோம புதன் தன் கிருபையளித்து ஞான வள்ளலாய் வழிநடத்துவாய். ஓம் பிராம் பிரீம் ப்ரௌம் புதனே நமோ நமஹ. ஸ்ரீ கிருஷ்ணர் பஜனை ஸ்லோகம். கண்ணா நீ என்னை காத்திடுவாய், கருணைக்கடல் நீர் வாழ்த்திடுவாய், வெண்ணெய் திருடும் உனது விளையாட்டு வெறும் பார்வையிலே கண்கள் விருந்தாகும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நரசிம்மர் ஸ்லோகம். நரசிம்மா நீ என்னை காப்பாய், அருளால் என் பயங்களை நீக்குவாய், ஹிரண்யனை அழித்த பரமோஜ்வலா, ஈசனின் உரு எடுத்த வீரா. ஓம் நமோ நரசிம்ஹாய. மீனாட்சி தேவியின் சிறிய ஸ்லோகங்கள். மீனாட்சி பஞ்சரத்னம். வீணா வாதன தோக்ஷணி வதனம் வாணி விதேக சம்பன்னாம் மீனாட்சியும் மதுராஞ்சி தேவீம் வனேயம் பவமோச்சனேம். மீனாட்சி கவச்சத் ஸ்துதி. ஓம் மாமே பாதௌ சதா பாது மீனாட்சி சர்வமங்களா, கரௌ மே கங்கா தாதார்யௌ நயனே மே சகாட்சினி. மீனாட்சி ஜெயஸ்லோகம். ஜெய ஜெய மீனாட்சி ஜெயதேவி சாமுண்டே, ஜெயஸ்ரீ மாதங்கி ஜெயமதுரை நாயிகே. மீனாட்சி மந்திரம். ஓம் ஐம் க்ளீம் சௌம் மீனாட்சி தேவியை நமக. சரஸ்வதி நமஸ்காரம். யா குந்தேந்து துஷாரஹார தவளா, யா சூப்ரவஸ்திராவிருதா, யா வீணா வரதண்ட மண்டிதகரா, யா ஸ்வேத பத்மாசனா. சரஸ்வதி ஸ்துதி. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி, வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவது மே சதா. ஐம் பீஜ மந்திரம். ஓம் ஐம் சரஸ்வத்யை நமஹ. வித்யா சம்ருத்தி மந்திரம். ஓம் ஹ்ரீம் ஐம் ஸ்ரீம் வாக்தேவ்யை நமஹ.
இதை குழந்தைகளும் வசதியாக மனனம் செய்யலாம். ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் மூன்று அல்லது ஒன்பது முறை ஜபிக்கலாம். அன்பும் அருளும் நிரம்பி இருக்க எல்லா தெய்வங்களின் ஆசீர்வாதமும் அனைவரின் குடும்பத்திலும் தங்கட்டும்.